அரிசி சேமியா பேக்கெட்டு எப்போ வாங்கினாலும் நாங்கள் இடியாப்பம் மாதிரி அப்படியே பால் ஊற்றி தான் சாப்பிடுவோம். இந்த தடவை என் பொண்ணு கேட்டுக்கிட்டான்றதுக்காக ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ட்ரை பண்ணுங்க அப்படின்னா, சரி வெஜ்ஜு ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ட்ரை பண்ணோமா. சாப்பிட்றப்ப எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு தெரிஞ்ச பொண்ணு குடி வந்திருந்தாங்களா, அவங்க வந்ததும் அவங்கள டேஸ்ட் பண்ணி பாருமா அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது, இந்த மாதிரி பேக்கெட் நானுமே சேல் பண்ணுறேன், என்கிட்ட வாங்கி எனக்கு கொஞ்சம் பிஸ்னஸ் சப்போர்ட் பண்ணுங்க ஆண்டி அப்படின்னு சொன்னான். ஏம்மா நீ நல்லா படிக்கிற பொண்ணாச்சே, 410 மார்க் எடுத்த 10th உனக்கு ஏம்மா இந்த பிஸ்னஸ் அப்படி, நீ நல்லா படித்து நல்லா வேலைக்கு போயிருப்ப அப்படின்னு நினச்சனே, உனக்கு கீழே படித்த பொண்ணு எல்லாமே இன்றைக்கி பேங்க்கில் மேனேஜரை பார்த்தோமா அந்த ஸ்டேட் பேங்க்கில் அப்படின்னு கேட்டதுக்கு, ஆமாங்க ஆண்டி, அப்பா கஷ்டமாக இருக்கும்போது சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு, அவர் ஒரு கொளுத்து வேலை செய்கிறவர் தான், மாமா பையன், ஏதோ குறை சொல்ல முடியல, அப்பாவை எடுத்து பேச முடியல, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஏம்மா படிக்க வச்சு கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை படிக்க வைக்கிறேன்னு சொல்கிறதெல்லாம் நடைமுறை சாத்தியம் இல்லை இல்லைங்க ஆண்டி, அதனால சைடில் பிஸ்னஸ் பண்ணுறேன். ஓ அப்படியே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேம்மா. பொம்பளைங்க பாருங்கள் இந்த சிலந்தி மாதிரி வாழ்க்கையை பின்னிக்கிட்டு கஷ்டப்படுறோம்.